செல்லக்குட்டி போயிட்டு வரேன், பாய்.
கேட்கல கேட்கல, சத்தமா சொல்லுங்க.
எதுக்கு எல்லாரும் என்ன கலாய்க்கிறதுக்கா? போடி இவள. சரி நான் கிளம்புறேன்னா பாய்.
அதானே கிளம்புங்க, பாய்.
சரி சரி அம்மா, அம்மா நான் கிளம்பிட்டேன்.
கிளம்பிட்டா போங்களேன், எதுக்கு நின்று கத்திக்கிட்டு இருக்கீங்க?
ஒண்ணு அம்மா நின்று பாய் சொல்லணும், இன்னொன்னு எனக்கு லஞ்ச் பேக்கே இன்னும் கொடுக்கலையே.
ஐயோ அப்படியே குழந்தை இவரு இவருக்கு டாட்டா காமிச்சிட்டு லஞ்ச் பேக்கெல்லாம் தூக்கி எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. ஏங்க கிச்சனில் தானே இருக்கும் லஞ்ச் பேக்கு, போய் எடுத்துட்டு போக வேண்டியது தானே. அத்தை எடுத்துட்டு வர வரையும் இங்கே நிற்பீங்களா?
அம்மா தான் டெய்லி எடுத்துட்டு வந்து தருவாங்க, அதான் நின்று நின்று பழகிடுச்சு. சரி ஓகே, நானே போய் எடுத்துக்கிறேன்.
சந்தோஷ், அம்மா வந்துட்டு இரு.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
சரிடா செல்லம், it's okay. மிச்சம் வைக்காம சாப்பிடணும் என்ன?
சரிங்கம்மா. ஐயோப்பா காலையிலேயே கிரிஞ்சா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் தான் இந்த அம்மாங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்களோ? பிள்ளைங்களை கெடுக்கிறதே இந்த அம்மாங்க தான். லஞ்ச் பேக்கை அவரே போய் கிச்சன்ல இருந்து எடுத்துக்க போறாரு. இந்த அம்மா ஓடி வராங்க இப்போதான் எல்லாத்தையும் தூக்கிட்டு பிடி உஷா வாட்டம். ஏன் அத்தை இப்படி இருக்கிறீங்க?
பாருங்கம்மா உங்களையே எப்படி பேசுறான்னு.
அவ கிடக்குறாடா சோட்டா லட்கி, அவளுக்கு ஒன்றும் தெரியாது. நீ சாப்பிடுப்பா என்ன, ஒன்னுத்தையும் மிச்சம் வைக்காம சாப்பிடணும், ஓகேவா?
சரிம்மா.
ஐயோ இதுல ஹிந்தி வேற நடுவில் நடுவில் தாண்டவம் ஆடுது. சீக்கிரமா முடிச்சு விடுங்க.
பாத்தீங்களாம்மா திமிராவே பேசிக்கிட்டு இருக்கான். இந்த வீட்டு மருமகள் ஆகிறதுக்கு முன்னாடியே எவ்வளவு திமிரு காட்டுறா பாருங்க. அம்மா உங்களுக்கு டஃப் கொடுக்கணும்னு நினைக்கிறேம்மா, அவ சும்மா விடாதீங்க என்ன. இப்பத்துல இருந்தே அவளை சாப் பண்ணி வைங்கம்மா, சாப் பண்ணி
பண்ணிடுவோம் மைசன், கவலைப்படாத.
பாரு குடும்பமா இது. அவரு என்னடான்னா இங்கிலீஷ்ல என்ன நறுக்கி வைங்கன்றாரு, இவங்களும் சரின்றாங்க. அத்தை என்ன உங்க பையன் பக்கமே பலமா சாஞ்சிட்டீங்க.
இதே அம்மா புள்ள மூமெண்ட், அதனாலதான். டி செல்லம் நீ கிளம்பிடா, அவ அப்படித்தான் வளவளன்னு பேசிக்கிட்டு இருப்பா. சகல சீக்கிரமா வந்துடுடா கண்ணா என்ன?
சரிங்கம்மா.
ஐயோ அப்படியே பச்சை குழந்தை மாதிரியே நடிக்கிறீங்களே. எப்பா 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 ஆஸ்கர் யாராவது தூக்கி எடுத்துட்டு வந்து கொடுங்கப்பா இந்த ஆளுக்கு.
பாருங்கம்மா எப்படி பேசுறான்னு. நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா, நல்லா நறுக்கி வைங்க அவளை. சரியா, நான் போயிட்டு வரேன்.
ஆமாம்மா நறுக்கி வைக்கிறதுக்கு நான் வெங்காயம் பாருங்க, ஆளும் மண்டையும் பாரு.
போதண்டி வாயாடுனது, போய் குளிச்சுட்டு வா போ. எரும மாடே, காலையில தூங்கி ஏந்து அப்படியே வந்துட்டல நீனே.
போறாத்த திட்டாதீங்க. நானாவது பரவாயில்ல, உங்க வீட்டு எரும மாடு பாருங்க இன்னும் தூங்கிட்டே இருக்குது, எழுப்பி விடுங்க அதை.
என்னால முடியாது, நீ எழுப்பி விட அவளை போ.
ஓடிட்டாங்க பாரு. இதே வேலையா போச்சு அம்மாக்கும் புள்ளிக்கும். எதையாவது ஒண்ணு என் தலையில கட்டிட்டு ஓடிடுறது. ஏ பிசச, ஏய் சா வச்சிருவேன் என்கிட்ட இதெல்லாம் வச்சுக்காத, ஒழுங்கா ஏந்திரு.
இருடியே, ஒரு நல்ல கனவு போயிட்டு இருக்கு, முடிச்சதும் வரேன்.
அது எப்படி பேசிக்கிட்டே கனவு காண முடியுது உன்னால? என்ன குடும்பமோ இது.
அண்ணே அப்ப நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா தங்கச்சி, ஆனா ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு கிளம்பு.
இல்லைண்ணே, இதுக்கு மேலே இந்த விஷயத்துல யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் திருந்திட்டேன்னு ஷில்பா நம்பணும். அதுக்கு நான் அவளை பார்த்து பேசணும், புரியுதா? கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி அவள் மனசை கலைக்கணும்ண்ணே. அப்பதான் அவள் ராகுலையும் காயத்ரியும் இந்த வீட்டுக்கு வாழ அனுப்புவா. நான் வர வைப்பேன். நீ கொஞ்சம் எதுவும் பேசாம அமைதியா இரு, நான் போயிட்டு வந்துடுறேன். ஸோ funny ஆண்டி, உங்க விஷயத்தை மட்டும் முடிச்சுக்கிறீங்க, அவங்க ரெண்டு பேரும் இங்க வந்து வாழ்வாங்க, நான் வேடிக்கை பார்க்கணுமா? துபரண கிளம்புற நேரத்துக்கு தேவையில்லாம உன் பொண்ணு டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கா, அமைதியா இருக்க சொல்லு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் என் புள்ள ராகுலுக்கும் அவளுக்கும் சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சு வைப்பேன். அது வரைக்கும் வாயை மூடி நிறுக்க சொல்லுங்க.
தாரா, ஏம்மா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? அமைதியா இரு, உன் ஆண்டி டிஸ்டர்ப் ஆகுறாள். நீ போயிட்டு வாமா சௌந்தர்யா.
சரிங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். ஏன்னா ஆண்டி எவ்வளவு கான்ஃபிடென்ட்டா போறாங்க பாருங்க டேட். ஆனா ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்ல, போயிட்டு அங்க அசிங்கப்பட்டுட்டு வர போறாங்க.
அவ தானே அசிங்கப்பட போறா, கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
What ever.
உன் அத்தை கிளம்பிட்டா, இதுதான் சரியான நேரம்.
எதுக்கு சரியான நேரம்?
உன் அத்தையோட பீரோவை திறக்கிறதுக்கு.
வாட், பீரோவை திறக்க போறீங்களா? எதுக்கு?
அதான் பீரோல இஷ்டத்துக்கு நகையை வாங்கி அடுக்கி வச்சிருக்கிறாள்ல, ஏதாச்சும் ஒரு ரெண்டு நகையை எடுத்துட்டு வந்துடுறேன்.
You mean நீங்க திருட போறீங்களா?
இன்னும் நல்லா கத்துமா, தெருமுனையில இருக்கிறவங்களுக்கு கேட்கலையா?
I am sorry dad. ஆனா உண்மையிலே நீங்க திருட தான் போறீங்களா?
அதுக்கு பேரு திருடுறது இல்ல, நமக்கு தேவையானது எடுத்துக்கிறது. சரியா? நீ என்ன பண்ணு, இங்கே நின்று உன் அத்தை வராளான்னு பாரு. எப்படி இருந்தாலும் அவன் வரதுக்கு லேட் ஆகும், அதுக்குள்ள அப்பா வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன். ஜஸ்ட் இன் கேஸ் உன் அத்தை திரும்பி வந்துட்டா, சீக்கிரமா திரும்பி வந்துட்டான்னா எனக்கு ஒரு ஃபோன் அடி, நான் எஸ்கேப் ஆயிடுறாங்கிறது.
ஓகே டேட், நீங்க போய் திருடிட்டு வாங்க, நான் இங்கே இருக்கேன்.
கடவுளே, இந்த பொண்ணோட நான் போயிட்டு வரேன்.
பரவாயில்ல, இங்க நடக்கிற விஷயம்லாம் எனக்கு சாதகமா தான் நடந்துகிட்டு இருக்கு. எனக்காக என் டேட் என் ஆண்டி கிட்ட இருந்து நகையை திருடிக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே தேர்ட்டி லேக்ஸ் கிட்ட சேர்த்து வச்சிருக்கிறாரு. இப்போ என் ஆண்டி என்னடான்னா எனக்காக ராகுல் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமா அந்த ராகுல் இங்க வந்ததுக்கு அப்புறம் ராகுலுக்கும் அவன் ஒய்ஃப் காயத்ரிக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுத்துட்டு நான் ராகுல கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்க போறேன். எல்லா சொத்தையும் ஆட்டையை போட போறேன். ஏ சௌமியா. என்னடி? என்னமோ சொன்னேன், இந்த சந்தோஷ் வந்து உன்கிட்ட சாரி கேட்பான்னு, சாரி கேட்டுட்டு உன்கிட்ட பேசுவான்னு சொன்னேன். ஆனா நேத்து சூப்பர் மார்க்கெட்ல நீ தானே அவன்கிட்ட போய் பேசியிருக்க. படுத்துக்கிட்டு போத்திக்கிட்டா என்ன, போத்திக்கிட்டு படுத்துக்கிட்டா என்ன, எல்லாம் ஒண்ணுதான். சும்மா இரு, வாயை முடிக்கிட்டு. நான் நேற்று சாரி சொன்னதும் அவன் சரி சௌமியான்ட்டு போயிட்டான் தெரியுமா? அதுவே எவ்வளவு பெரிய விஷயம். அமைதியா இருடி. எப்படிடி உன்னால மட்டும் இப்படி இருக்க முடியுது? இப்படின்னா எப்படி? அதான்டி, உனக்கு தேவையான ஒரு விஷயம் நடக்கணும்னா எவ்வளவு அவமானத்தையும் தாங்கிக்கிட்டு அப்படியே பாசிட்டிவாவே இருக்கியே, எதுவும் நடக்காத மாதிரி. அதுதான் சொன்னேன். சில விஷயத்துலலாம் நம்ம அப்படிதான் இருக்கணும், அப்பதான் நினைச்சது நடக்கும். சரி விடு, நான் இந்த கம்பெனிக்கு அப்ளை பண்ணிருக்கிறேன். மண்டே இன்டர்வியூ போலான்னு இருக்கேன். சூப்பர் சௌமியா, எந்த கம்பெனியில் அப்ளை பண்ணிருக்க? ஜேபிஜே பிபிஓ சொல்யூஷன்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குடி, அதுக்கு தான் அப்ளை பண்ணிருக்கேன். சேம் பிபிஓ தானா? சரி ஓகே, எந்த இடத்துல இருக்கு? பக்கத்துல தாண்டி, நம்ம பாரிஸ் கார்னர்ல தான் இருக்கு. பரவாயில்லடி, நம்ம தண்டையார்பேட்டில் இருக்கோம். பாரிஸ் கார்னர்னா உனக்கு ரொம்ப கிட்ட தானே, ஜாலியா போயிட்டு வந்துருவல. ஆமா ஆமா. டிஎல் போஸ்ட்டுக்கு தான் வேகன்சி போட்டிருக்காங்களா? சேம் தாண்டி, டீம் லீடர் போஸ்ட் தான். சூப்பர் டி சௌமியா. சரி, எவ்வளவு சம்பளமா? சேலரி டீடைல் எல்லாம் போடலடி கறி, நேர்ல பார்த்து தான் பேசணும் போல. எப்படி இருந்தாலும் அதிகமாக தான் கொடுப்பாங்க. எனக்கு தான் ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கே டீம் லீடரா, நான் பார்த்து வாங்கிப்பேன், கவலைப்படாத. சூப்பர். இனிமேல் சௌமியா பழையபடி ஜாலியா சும்மா ஸ்டைலா சுத்த போறா, அப்படிதானே? அதேதான், இனிமேல் இந்த சௌமியாவை யாராலையும் கையில பிடிக்க முடியாது. அதெல்லாம் இருக்கட்டும் டி, இந்த சந்தோஷ் உன்னை பிளாக்ல இருந்து ரிலீஸ் பண்ணானா இல்ல இன்னும் பிளாக் பண்ணி தான் வச்சிருக்கானா? இன்னும் பிளாக்ல தாண்டி வச்சிருக்கான், ரிலீஸ் பண்ணவே இல்ல. அது சம்பந்தமா அவன்கிட்ட பார்த்து பேசணும்டி. மறுபடியும் வெக்கமே இல்லாம போய் நிப்பல, சந்தோஷ் பிளாக்கை ரிலீஸ் பண்ணி விடுன்னு.
ஏண்டி இப்படி ஆயிட்ட?
நான் தான் சொன்னேனேடி, சில விஷயத்துலலாம் நம்ம மான அவமானம் பார்க்கக்கூடாது, போய் நின்றணும். நான் நிப்பண்டி கண்டிப்பா. அதுவும் இல்லாமல் இனிமேல் நான் சந்தோஷம் ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணுவேன். அவன் எங்கே போகிறான் எங்கே வரான் உட்பட எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுவேன்.
எதுக்கு பைத்தியமே?
அப்பதானே அவன் எங்கே போகிறானோ நானும் அங்கே போக முடியும்.
அவன் எங்க வேணாலும் போவான், அந்த இடத்துக்குள்ள நீ போயிருவிய?
நான் போக வேண்டிதான். அதுவும் இல்லாமல் அவன் என்னடி ஒயின் ஷாப்புக்கெல்லாம் போக போகிறான்? அவன் ரொம்ப டீசென்ட் காயாச்சு. சும்மா ஜூஸ் கடை இல்லை டீ கடை இல்லைன்னா ஏதாவது ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரி தான் போவான். அதெல்லாம் நான் பார்த்து வச்சுக்கிட்டு கரெக்டாக நானும் அங்கே போனேன்னு ஏன் அவன் பக்கத்தில் உட்காந்து டீ குடிக்கிறதுக்கோ இல்லை காஃபி குடிக்கிறதுக்கோ எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும்ல.
ஆ ஆசைதான், பக்கத்துல எல்லாம் உட்கார முடியுமா என்ன?
<laughs> முயற்சி தான்.
சரி சரி, நடத்து நடத்து.
<laughs> எனக்கு என்னமோ சந்தோஷம் சீக்கிரமா என் பக்கம் விழுந்துருவானோன்னு தோணுதுடி. என் மனசு அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஏ உன்கிட்ட அவன் திரும்பி ஃப்ரெண்டா பேச வேணா வாய்ப்பு இருக்கு, ஆனா உன் மேல அவனுக்கு எந்த இன்ட்ரெஸ்டும் வராது. அதை முதல்ல நல்லா ஞாபகம் வச்சுக்க.
வர வைப்போண்டி. முன்னாடி என்னென்ன தப்பெல்லாம் பண்ணணும் அந்த தப்பெல்லாம் இப்போ பண்ணாம சந்தோஷ் கிட்ட ரொம்ப டீசெண்டா ரொம்ப நல்ல பொண்ணா அவனுக்கு எப்படி இருந்தா பிடிக்குமோ அந்த மாதிரி இருந்தேன்னு வையே, தன்னால என் மேல அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். ஏன்னா நந்தினி அவன் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்றானோ அந்த மாதிரி இருக்கவே மாட்டா. அவளால் அப்படி இருக்கவும் முடியாது.
என்னடி குழப்பிக்கிட்டு இருக்க? சந்தோஷம் தான் ஆல்ரெடி நந்தினியை love பண்ணிக்கிட்டு இருக்கானே, அப்போ நந்தினி கிட்ட இருக்கிற விஷயம் எல்லாம் பிடிக்காமலையா நந்தினியை love பண்ணிட்டு இருப்பான்?
ஏய் எனக்கு அதெல்லாம் தெரியாதுடி. இந்த சந்தோஷ் நந்தினி கிட்ட எதை பார்த்து love பண்ணான்லாம் எனக்கு தெரியாது. ஆனா நந்தினியோட கேரக்டர் இருக்கு பத்தியா, அவளோட பிஹேவியர் இருக்கு தெரியுமா, அதெல்லாம் ரொம்ப நான்சென்ஸா ரொம்ப ஸ்டூப்பிடா ரொம்ப சைல்டிஷா ரொம்ப இம்மெச்சூர்டா இருக்கும்டி. சத்தியமா ரொம்ப மட்டமான அவ. அவளுக்கெல்லாம் என்னத்த சொல்றது, சந்தோஷ் மாதிரி ஒரு ஆளெல்லாம் சத்தியமா வாய்ப்பே கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் அடிக்கடி சண்டை வருது. எதனால நினச்சிக்கிட்டு இருக்க? நந்தினியோட கேரக்டரால தான், நந்தினியோட பிஹேவியரால தான். அவ பழக்கம்லாம் சந்தோஷ்க்கு சுத்தமாக பிடிக்காது. சந்தோஷ்க்கெல்லாம் எப் எப்படிப்பட்ட பொண்ணு தெரியுமா இருக்கணும்? ரொம்ப டீசெண்டான பொண்ணாக இருக்கணும், பேசும்போது ரொம்ப ஸ்வீட்டாக பேசணும், அதுக்கப்புறம் நல்லா அழகாக மெச்சூர்டாக நடந்துக்கணும், ரொம்ப லுக்காக இருக்கணும். நந்தினி இப்படியா இருக்கா? நந்தினி எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டாக இருப்பா. சந்தோஷோட எதிர்பார்ப்புக்கெல்லாம் ஏற்ற பொண்ணு நான் மட்டும்தான். என்னால் மட்டும்தான் அவனுக்கு ஏற்ற நல்ல ஜோடியாகவும் இருக்க முடியும், அவன் எதிர்பார்ப்பெல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். நந்தினியாலெல்லாம் அதை பண்ண முடியாது. நீ வேணா பாரு, சீக்கிரமா அதை மாதிரி எல்லாம் பண்ணி சந்தோஷம் என் பக்கம் இழுக்கிறேன்.
சரிடி, என்னமோ ஒண்ணு. ஆனா இந்த தடவை பார்த்து பண்ணுன்னா எதுனாலும் முன்ன மாதிரி மாட்டிக்காத.
கண்டிப்பாடி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன். போன முறை நான் பண்ண தப்ப இந்த தடவை பண்ண மாட்டேன். போன முறை சந்தோஷம் மட்டுமே தாண்டி நான் ஃபோக்கஸ் பண்ணேன், அதனால தான் நிறைய தப்பு விழுந்துருச்சு. ஆனால் இந்த தடவை அப்படி கிடையாது. சந்தோஷோட குடும்பம் நந்தினியோட குடும்பம்னு என் ஒட்டுமொத்த பேரையும் நான் ஃபோக்கஸ் பண்ணி என் கையிலேயே வச்சுப்பேன். அதனால மாட்டிக்க மாட்டேன்.
<laughs> சரிதான் சரோக்கா, நமக்கு மட்டும் கிட்டத்தட்ட எட்டு மாசம் வெயில் அடிக்குதுக்கால.
அது என்னமோ சரிதான். அங்க பாரு யார் வரான்னு.
இவ என்னக்கா பண்றா இங்க? அதுவும் கார்ல வராம நடந்து வந்துகிட்டு இருக்கா.
தெரியலையம்மா. சரி நமக்கு எதுக்கு, நம்ம போவோம் வா. என்ன சரோக்கா எப்படி இருக்கீங்க? என்கிட்டயம்மா பேசுன? என்னக்கா உங்க பேரை சொல்லி தானே கேட்டேன். பாரு உன் கண்ணுக்கெல்லாம் நான் தெரியறேனா?
அதுவும் இல்லாம இவ்வளோ மரியாதையெல்லாம் பேசுற, என்ன என்னாச்சு? என்னக்கா இப்படி கேக்குறீங்க? உங்களை தெரியாம போகுமா எனக்கு?
ஐயோ, என்ன இவ இவ்வளோ பழமா பேசிக்கிட்டு இருக்கா?
ஐயோ பாரு, என் கண்ணையே நல்லா நம்ப முடியல. இவ்வளோ நேரம் வெயில்ல கூட அப்படியே தெம்பா நடந்து வந்தேன். ஆனா நீ இப்ப பேசுற பத்தியா, அதை கேட்டதும் எனக்கு அப்படியே கிரு கிருன்னு வருது. என்னக்கா இப்படி பேசுறீங்க? ஷில்பா, என்ன ஷில்பா எதுவும் பேசாம அமைதியா இருக்க? என் மேல இன்னும் கோவமா தான் இருக்கியா?
ஐயோ அப்புறம்
எனக்கு புரியுது ஷில்பா, நீயும் சரோக்காவும் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு. என்னை பார்க்கறதுலையோ என்கிட்ட பேசுறதுலையோ உங்களுக்கெல்லாம் விருப்பம் இல்லைன்னு எனக்கு புரியுது. நான் உங்களை தொல்லை பண்ணணுங்கிறதுக்காகலாம் இங்கே வரல. கடைக்கு போகலான்னு வந்தேன். வர வழியில் நீங்கள் வந்தீங்களே, அதான் அப்படியே பேசிட்டு போகலான்னு நினச்சேன். சரி, நான் உங்களை தொல்லை பண்ணலை, நான் ஓரமாக போய்க்கிறேன்.
அப்ப போக வேண்டியதுதானே, எதுக்கு தேவையில்லாம நீனு வாயை கொடுத்துக்கிட்டு இருக்க? கிளம்பு கிளம்பு.
போகிறேன் ஷில்பா, கண்டிப்பாக போயிடுறேன். ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் கேட்குறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்றியா? சௌந்தர்யாவா இப்படியெல்லாம் பேசுறது? என் கண்ணு சரியில்லையோ? சௌந்தர்யா தான் எதிர்க்க நின்று பேசிக்கிட்டு இருக்கிறது. அப்போ என் கண்ணு நல்லா தான் இருக்குது. உன்கிட்ட தான் சௌந்தர்யா ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால தான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். ஷில்பா, நீ என்னம்மா நினைக்கிற?
நானும் அதே தான்க்கா நினைக்கிறேன். இந்த சௌந்தர்யாக்கு என்ன ஆச்சோ?
சரியா தான் சரோக்கா சொல்றீங்க, என்கிட்ட தான் பிரச்சனை இருக்கு. நான் தப்பான ஆளு தான், நான் பிரச்சனையான ஆளு தான், நான் மோசமான ஒரு ஜென்மம். ஷில்பா, நீ நினைக்கிறதும் கரெக்டு தான், நான் மோசமானவ தான். அதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, இப்போ எதுக்கு அதை பேசிக்கிட்டு? அதெல்லாம் அப்படியே இருக்கட்டுமே. எனக்கு என் புள்ள எப்படி இருக்கான்னு தெரியணும். அவனுக்கு ஃபோன் பண்ணாலும் அவன் எடுக்க மாட்டேங்கிறான், என்கிட்ட பேச மாட்டேங்கிறான். அதான் ஊர்ல இருந்து திரும்பி வந்ததா கேள்விப்பட்டேன். அதான் அவன் அவன் எப்படி இருக்கான்னு உன்கிட்ட கேட்டுட்டு போலான்னு வந்தேன். வீட்டுக்கிட்ட தான் வந்திருப்பேன். ஆனால் அங்கே என் புள்ள மூஞ்சில அடித்த மாதிரி என்கிட்டலாம் பேசாத, என்னை பார்க்காதேன்னு சொல்லிட்டான்னு வையேன், சத்தியமாக என்னால் தாங்கிக்க முடியாது. அதனால தான் உன்னை இந்த மாதிரி வழி மறைச்சி கேட்டுக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு என் புள்ள எப்படி இருக்கான்னு சொல்லேன்.
என்ன சௌந்தர்யா இவ்வளவு நல்ல விளையாட்டம் பேசிக்கிட்டு இருக்க? அதுவும் இல்லாம திடீர்னு எப்படி உனக்கு புள்ள பாசம் வந்தது? ஆ, எங்க இருந்து வந்ததுன்னு கேக்குறேன். ஒருவேளை அண்ணன் உனக்கு காசு கொடுக்காம நிறுத்தினதுனால புள்ள பாசம் வந்துருச்சோ? புள்ள மூலியமா காசெல்லாம் அண்ணன் கிட்ட இருந்து வாங்கலான்னு பிளான் போட்டிருக்கியோ?
இல்லை ஷில்பா, பணத்துக்காகலாம் நான் என் புள்ளையை பற்றி விசாரிக்கல ஷில்பா. எனக்கு என் புள்ளையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. அவன் எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. அவரும் வீட்டு பக்கமே வரமாட்டேங்கிறாரு. முன்னாடியாவது ரெண்டு பேருமே வீட்டில் இருப்பாங்க. அட்லீஸ்ட் மாசத்துல ஒரு பத்து நாளாவது அவரு வீட்டில் இருப்பார். ராகுல் தினம் தினம் இருப்பான், அப்பப்போ உன் வீட்டுக்கு வந்துடுவான். ஆனால் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறத்துல இருந்து அவன் சுத்தமாக வீட்டையே மறந்துட்டான். என்கிட்டயும் பேசுறதை விட்டுட்டான். நான் அம்மாங்கிறதையே அவன் மறந்துட்டான் ஷில்பா. எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அன்னைக்கு அவன் பேசும்போது கூட எனக்கு வேலை இருக்குது, நீ ஃபோனை வையின்ட்டான். அது எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? ரொம்ப மனசெல்லாம் உடஞ்சி போயிட்டேன் ஷில்பா. நான் நான் எதுக்கு உயிர் வாழணுங்கிற அளவுக்கு எனக்கு தோணிடுச்சு.
இங்க பாரு சௌந்தர்யா, தேவையில்லாம ராகுல் பேரை வச்சு டிராமா போட்டுக்கிட்டு இருக்காத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? நீ சொல்றதெல்லாம் நான் நம்புவேன் நினைச்சிட்டு இருக்கியா? நீ இந்த மாதிரி கேவலமா எதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும். நீ உன் மேல சத்தியம் பண்ணாலும் சரி, உன் அப்பா ஆத்தா மேல சத்தியம் பண்ணாலும் சரி, நீ பணத்துக்காக தான் இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். அமைதியா போயிடு, இன்னொரு தடவை என் கண்ணு முன்னாடி வந்துடாத. வா சரோக்கா போலாம். புள்ளிய பத்தி தெரிஞ்சுக்கணுமா அவளுக்கு? புள்ளிய பத்தி.
போடி போ, இந்த ஏரியா விட்டு எந்த ஏரியாவுக்கு போவ நீ? எங்கே போனாலும் நான் வருவேன்டி. எனக்கு என் பணம் வேணும், அதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். என் புள்ள எக்கேடு கெட்டு நாசமாக போனால் எனக்கு என்ன? எனக்கு காசு தான் வேணும்.
அட கொடுமையே, பீரோ ஃபுல்லா புடவைய வாங்கி வைப்பாங்க இந்த பொம்பளைங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா என் தங்கச்சி பீரோ ஃபுல்லா நகையா அடுக்கி வச்சிருக்காளே. எங்கப்பா இந்த நகையெல்லாம் வாங்கி பல வருஷம் இருக்கும் போலயே. கடவுளே, என்ன இப்படி போட்டு வச்சிருக்கிறா எல்லாத்தையும். பா, இங்க இருக்கிற நகையெல்லாம் புதுசா இருக்கு பாக்குறதுக்கு. இப்ப எங்கன்னா வாங்கியிருப்பா போல. ஐயோ, இந்த செயின் என்ன இவ்வளவு பெருசா இருக்கு? இதெல்லாம் மனுஷன் கழுத்துல போட முடியுமா என்ன? ஐயோ கடவுளே, இந்த ஒரு செயினை இருபது சவரம் இருக்கும் போலயே. கொடுமைய, வளையலெல்லாம் எவ்வளவு இவ்வளவு பெருசா இருக்கு. இந்த ஒரு வளையல எடுத்துட்டு போய் வித்தாலே இப்ப தங்க விக்கிற ரேட்டுக்கு எங்கேயோ போகுமே. கீழே இருக்கிற இந்த நகையெல்லாம் என்னன்னு கூட தெரியலையே. ஏதோ பாத்திரம் மாதிரி இருக்குது நகையெல்லாம் பாக்குறதுக்கு. கடவுளே, இந்த தங்கச்சி இவ்வளவு போங்கானவளா? ஐயோ ஐயோ பா, இப்பதான் தெரியுது என் மச்சான் இவளுக்கு எவ்வளவு காசை கொடுத்துருப்பான் மாசம் மாசம். கடவுளே, எவ்வளவு நகையை சேர்த்து வச்சிருக்கிறாமா இவ. ஆனா இங்க இவ்வளவு நகையை இவ வச்சுக்கிட்டு இருந்து என் பொண்ணுக்கு மட்டும் கவரிங்ல நகையை எடுத்து கொடுத்தா பணம் இல்லைன்னு சொல்லிட்டு. இதுல இருக்கிற ஒரு நகையை வித்தா கூட என் பொண்ணுக்கு முப்பத்தஞ்சு சவரன் நகை எடுக்கலாம். அந்த அளவுக்கு இவ நகையை வச்சுக்கிட்டு என் பொண்ணுக்கு கவரிங் நகை எடுத்து கொடுத்தல நீ. பாத்துக்கிறேன் சௌந்தர்யா, பாத்துக்கிறேன். நீ பண்ண தப்புக்கான தண்டனையை உனக்கு கொடுக்காம விட மாட்டேன் சௌந்தர்யா. இங்க இவ்வளவு நகையை நீ சேர்த்து வச்சிருக்கல்ல, இதெல்லாம் இந்த அண்ணன் போட்ட பிச்சை தான். இதுல இருந்து பாரு, கொஞ்சம் கொஞ்சம் நகையா எடுத்துக்கிட்டு சீக்கிரமா மலேசியாவுக்கு கிளம்பிடுறேன் நானு. அப்புறம் நீயாச்சு, உன் புள்ள ராகுலாச்சு, உன் புருஷனாச்சு, உன்னோட அந்த இத்து போன பிச்சைக்காரி மருமகளாச்சு, எக்கேடாவது கெட்டு போங்க. இப்ப நான் வந்த வேலையை பாக்குறேன்.
இங்க பாரு ஷில்பா, அவளுக்கு ராகுல் மேலெல்லாம் பாசம் கிடையாது. பணத்தை வாங்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. எப்படியாவது ஏமாத்தி ராகுல அவ வீட்டுக்கு வர வச்சாதானே பதன் நாங்க வந்து தங்குவாரு. அப்பதானே மாசம் மாசம் அவளுக்கு காசு கொடுப்பாரு. அதுக்காக போடுற டிராமாவா இருக்கும் எல்லாம், நம்பிடாத.
நான்லாம் நம்பல, நீ டிராமா தாண்டி போடுற, நீ பணத்துக்காக தாண்டி இப்படி எல்லாம் பண்றேன்னு அவ மூஞ்சிக்கு நேராவே சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க இருந்து.
நல்லதுடி, சூப்பரு, அப்படியே பண்ணு. இன்னொரு தடவை உன் முன்னாடி வந்து நின்னாலும் அதையே பண்ணு.
ஆ சரி சரி.
இங்க பாரு ஷில்பா, மனசுல துளி அளவுக்கு கூட அவளுக்கு இறக்கம் காட்டக்கூடாது, சரியா?
ஆ சரி.
பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வாடி அவ. அடுத்த டைம் உன்னை ரோட்ல பார்த்தா காலில் கூட விழுறதுக்கு அஞ்ச மாட்டா. ஆனா அவ என்ன பண்ணாலும் நீ நம்பிடாத, சரியா? எல்லாம் பணத்துக்காக தான் அவ செய்யறதுன்னு மனசுல நல்லா எழுதி வச்சுக்க.
கண்டிப்பா கண்டிப்பா, நானே இன்னைக்கு அதை தான் அவகிட்ட சொல்லிட்டு வந்தேன்.
சரி, உஷாரா இரு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஆ சரி, கார்லலாம் அவ வரல, ரோட்ல நடந்துதான் வந்தா தெரியுமா? அப்படியே அப்பா வியாட்டம் பேசணும்.
ஐயோ, நடந்து வந்தாங்களா அந்த அம்மா? அந்த அம்மாவோட பொண்ணான பாதம் தரையில எல்லாம் படாதே, கார்லயே தான் நம்ம மிதந்துக்கிட்டு இருப்பா அவ. பரவாயில்லையே, இன்னும் நல்லா அனுபவிக்கணும்டி அவ, இன்னும் நிறைய அனுபவிக்கணும்.
அனுபவிச்சுட்டு போட்டோம், அவளுக்கு அதெல்லாம் தேவைதான். எவ்வளவு ஆட்டம் ஆடினா எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு ஆண்டவன் நல்லா ஆப்படிக்கிறான் அவளுக்கு.
அதேதான். அத்தை, நீங்க என்ன சொல்றீங்க? நாமளும் ஒரு லட்ச ரூபாய் சீட்டுக்கு காசு போடுவோமா? என்ன கேட்டு என்னடி பிரயோஜனம்? பிரதீப் கிட்ட ஒரு வார்த்தை கேளு.
அவன்கிட்ட நைட்டு பேசிக்கிறேன் அத்தை. நீங்க சொல்லுங்க, நம்ம சீட்டு போடுவோமா?
என்ன கேட்டா நான் தாராளமா போடலான்னு தான் சொல்லுவேன். அவ்வளவுதான் விடுங்க, அப்புறம் என்ன போட்டுருவோம்.
சரிடி பிரியா, அப்ப நான் புஷ்பாக்காக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் என்ன? ஆ சரிக்கா. அக்கா விவரமா கேட்டு தெரிஞ்சுக்கக்கா, மாசம் எவ்வளவு கட்டணும் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கக்கா. எனக்கு இதை பத்தி ஒன்றும் தெரியாது. ஆ சரிடி பிரியா, சூப்பர்க்கா.
ஏன் அத்தை, உங்களுக்கு தெரியுமா இந்த சீட்டு போடுறத பத்தியெல்லாம்? நம்பிக்கையா போடலாமா? அதுல லாபம் கிடைக்குமா அத்தை நம்மளுக்கு? அதான் நான் சொல்லுங்க அத்தை, உங்களுக்கு தெரியும்ல இதை பத்தியெல்லாம்? சொல்றேன்டி அம்மா, லாபம்லாம் இருக்கும். சீட்டு பிடிக்கிறவங்களுக்கும் இருக்கும், சீட்டு கட்டுறவங்களுக்கும் இருக்கும், நல்ல லாபம் இருக்கும். எப்படி அத்தை சொல்றீங்க? எதை வச்சு சொல்றீங்க? இப்போ நம்ம ஒரு லட்ச ரூபாய் சீட்டு மொத்தம் இருபது பேர் இருந்தாங்க. மாசம் ஐயாயிரம் ஐயாயிரம் அப்படின்னு கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஏலம் போற போக மாசம் மாசம் காசு கம்மியாகும் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. ஒரே குழப்பமா இருக்குது அத்தை எனக்கு. இது எந்த வகையில லாபமா இருக்கும்னு சொல்றீங்க? ரொம்ப சுலபமான விஷயம் தான்மா பிரியா. இப்போ நீ ஆத்திர அவசரத்துக்கு யார்கிட்டயாவது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கடன் வாங்குறேன்னு வையேன், கடன் உனக்கு கொடுக்குறவன் அப்படியே சும்மா தூக்கி கொடுத்துட மாட்டான். வட்டியை பிடிச்சின்னு தானே கொடுப்பான். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நான் ஒரு ஐயாயிரம் ரூபாய் வட்டியை பிடிப்பானா? பிடிச்சிட்டு நாற்பத்தஞ்சு தான் உன் கையில கொடுப்பான். ஆனா அவனுக்கு நீ திருப்பி கொடுக்கும்போது ஐம்பதாயிரத்தையும் சொலாயா எடுத்து கொடுக்கணும், புரியுதா? அப்படிலாம் இல்லாம இந்த மாதிரி சீட்டு போட்டு வைக்கிறதுனால என்ன லாபம்னா, நீ எவ்வளோ அமௌண்ட் எடுக்கிறியோ அந்த அமௌண்ட்டை நீ அவங்களுக்கு திருப்பி கொடுத்தா போதும். அது போக வீட்டு காசுன்னு ஒன்று பிடிப்பாங்க, அதை மட்டும் தான் நீ கொஞ்சம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த வட்டி காசுக்கு இந்த வீட்டு காசு ரொம்ப கம்மி தான். வீட்டு காசா அப்படின்னா என்னத்த? வீட்டு காசுன்னா வேற ஒன்றும் இல்லைம்மா, அந்த ஏலம் பிடிக்கிறாங்கல்ல அவங்களுக்கு நீங்கள் ஒரு கமிஷன் கொடுக்குற மாதிரி. இப்போ எப்படி சொல்றது, இப்போ நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் சீட்டு எடுக்கிறீங்கன்னா நீங்கள் மாதம் முந்நூறுபா அந்த அம்மாவுக்கு வீட்டு காசு கொடுக்கணும், அந்த மாதிரி தான் அது. மாசம் முந்நூறுபா ஒரு ஒருத்தரும் தரணுமா, இல்ல ஒட்டுமொத்த பேரும் சேர்ந்து முந்நூறுபா தரணுமா? அடியே போங்க, ஒட்டுமொத்த பேரும் சேர்ந்துலாம் இல்ல, ஒரு ஒருத்தரும் முந்நூறுபா தரணும், அந்த மாதிரி தான். அதான் அந்த அம்மாவுக்கு ஒரு கமிஷன் மாதிரி. ஐயோ, இது ரொம்ப அநியாயமா இல்ல இருக்கே. அம்மா, இது அநியாயம் எல்லாம் இல்லம்மா. நீ வெளியில வாங்கினா இன்ட்ரெஸ்ட் கட்டுவல்ல, அந்த அமௌண்ட்டை விட இது கம்மி தான். அதனாலதான் இது லாபம்னு சொல்றேன். ஆனாலும் இருபது பேர்கிட்ட இருந்து முந்நூறு ரூபாய்னா மாசம் அந்த பொம்பளைக்கு ஆறாயிரம் ரூபாய் போகும்ல அத்தை. ஆமாண்டி, ஆனா எப்படி சொல்றது, அந்த இருபது பேர்ல அந்த அம்மாவும் ஒரு ஆளா இருப்பாங்க சரியா? அவங்களோட முந்நூறு ரூபாவை கம்மி பண்ணா ஐயாயிரத்தி எழுநூறு ரூபாய் அந்த அம்மா கைக்கு போகும். அந்த அம்மா என்ன திரும்ப பண்ணுவாங்க, அந்த காசை வச்சு அவங்க சீட்டு காசையும் சேர்த்து கட்டுவாங்க. மாசம் மாசம் அவங்களும் தான் அந்த சீட்டு காசை கட்டணும், புரியுதா உனக்கு?
அடே எப்பா, நல்ல பிசினஸா இருக்கே இது. அப்ப அந்த ரோஸ்மேரி ஒரு ரூபாய் செலவு பண்ண தேவையில்ல, எல்லாம் அந்த பொம்பளைக்கு தன்னால கிடைக்கும், அப்படித்தானே அத்தை?
கரெக்டு தான். ஆனா இதெல்லாம் துணிச்சலா செய்யறதுக்கு ஒரு தைரியம் வேணுமா?
என்னத்த இதுல என்ன தைரியம் இருக்குது? இருபது பேரை சேர்த்து வச்சு நான் தான் தலைவியா இருப்பேன், நான் தான் என்கிட்ட தான் எல்லாரும் கட்டணும்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதானே.
அதெல்லாம் அவ்வளவு சுலபம் இல்லம்மா, தனி தில்லு வேணும்னு சொல்றேனே. இரு, நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன். இப்ப பிரியா மாசம் மாசம் சீட்டு கட்டினே வரேன்னு வச்சுக்கோ. ஒரு மூணாவது மாசம் அவளுக்கு ஒரு எண்பதாயிரம் ரூபாய் தேவைப்படுது. ஏலத்துல எண்பதாயிரம் ரூபாய் எடுத்துட்டா. எடுத்தவ என்ன பண்ணிட்டா, ஊரை விட்டு ஓட்டான்னு வச்சுக்கோ.
நான் ஏன் அத்தை ஊரை விட்டு ஓட போறேன்? சும்மா இருடி, நீங்க சொல்லுங்க அத்தை. இவ ஊரை விட்டு ஓடிட்டா அப்புறம்?
சொல்றேன் கேளுமா அர்ச்சனா. இவ இப்ப இந்த பிரியா எண்பதாயிரத்தை தூக்கிட்டு ஓடிட்டால, இப்போ இவ கட்ட வேண்டிய ஒட்டுமொத்த அமௌண்ட்டையும் இந்த சீட்டை எடுத்து நடத்துறாங்க பத்தியா, அந்த அம்மா ரோஸ்மேரி, அவங்க தான் கட்டணும். அவங்க தலையில தான் எல்லாம் விடியும்.
இது வேறயா?
ஆமாமா, இதுல கொஞ்சம் ரிஸ்க்கும் இருக்குது, லாபமும் இருக்குது.
அடேங்கப்பா, அப்ப இதுக்கெல்லாம் தனி தில்லு வேணும் தான். கரெக்டுக்கா, நம்ம வாயை மூடிக்கிட்டு சீட்டு பணத்தை மட்டும் கட்டுவோம். இதுலெல்லாம் நம்ம ஹெட்டா இருக்கணும்னு ஆசைப்படக்கூடாது. ஆமாண்டி பிரியா.
ஆனா நீங்க ரெண்டு பேரும் இருக்கிறீங்களே, ஜாடி கேத்த மூடிதான். இப்படியே வாயை பொழுதுட்டு உட்காந்துருக்காதிரி அர்ச்சனா. புஷ்பாக்கு போனை பண்ணி உங்க ரெண்டு பேரும் பேரையும் எழுதிக்க சொல்லு.
ஆ சரிங்க அத்தை.